அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்கள் வந்து பார்க்க போகிறது புட்டின் ஜனாதிபதி பதவியேற்பு பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். புட்டின் வந்து இந்த ஜனாதிபதி பதவியேற்பு வந்து அஞ்சாவது தடவையாக பதவியேற்கிறார். இது வந்து கிரெம்ளிங்கில் மே அஞ்சு கோலாகலமாக நடைபெற்றது. புட்டினை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த சமகாலத்தில் புட்டின் வந்து மிச்சமே பேசி பேசு பொருளாகிறார். அதாவது உக்ரைனுடைய யுத்தம் கூடும், உலக அரசியல் விவகாரம் கூடும், புட்டினுடைய பேர் மிகவும் பாவிக்கப்பட்டதாக இருந்துச்சு. புட்டினுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தொரு வயசாகுது. புட்டின் இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் எண்பத்தி ஏழு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த எண்பத்தேழு வீத வாக்குன்றது மிகப்பெரிய ஒரு ஒரு வாக்கு வித்தியாசமாக இருக்கிறது. இந்த எண்பத்தேழு வாக்குன்றது ஸ்ரீலங்காவில் இருந்தால் யாருமே அப்படி எடுத்து இல்லை. ஸ்ரீலங்காவில் அறுபத்தி ஆறு வீதமாக எடுத்திருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஆனால் இதுக்கு மேலே அறுபத்தாறு எழுபது மேலே எடுத்துக்கிறாங்கன்னு தெரியா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எண்பத்தேழு வீதம் வாக்குகளால் வந்து புட்டின் வந்து என்ன செஞ்சார், வெற்றி பெற்றார். புட்டினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மை வந்து இதிலேருந்து மிகவும் திட்ட தெளிவாக இந்த உலகத்துக்கு காட்டார். புட்டினுடைய அரசியல் பவரை வந்து அது அது அவருடைய ரஷ்யாவுடைய நாட்டுள்ளுக்கு ரஷ்யா நாட்டுள்ளுக்கு புட்டினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை வந்து உலகத்துக்கே. இந்த எலெக்ஷனை பற்றி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எலெக்ஷன் வந்து ஒரு நியாயமில்லாத எலெக்ஷன், இதில் மோசடி நடந்துக்குது இதில் அப்படி தான் சொல்கிறாங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ். ஆனால் இதை பார்த்து நீங்கள் புட்டின் தரப்பு என்ன சொல்கிறேன்னு பார்த்தோன்னா, புட்டின் சொ புட்டின் தரப்பு வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் எந்த ஒரு நியாயமில்லாத செயல்பாடு நடக்கலை, மோசடி நடக்கலை என்று சொல்லி தான் ஒரு உறுதியான ஒரு ஒரு அறிக்கையை வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, புட்டின் தரப்பு வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது நீங்கள் பார்க்க போனோம்னா, இந்த எலெக்ஷன் ஏன் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த எலெக்ஷனாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் இப்போ ஒரு சமகாலத்தில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் நீங்கள் பார்த்தோன்னா, உலகத்தில் வந்து மிகவும் ஒரு ச ஒரு ஒரு எந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியும் உலகத்தில். இப்போ இன்றைக்கி என்ன இன்றைக்கி நாங்கள் தூங்கி நாளைக்கு எழும்புக்குள்ள என்ன நடக்கும்னு தெரியாது. அந்த அளவு நிலைமையில தான் உலகம் இப்போ இருக்குது. இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ஒவ்வொரு முடிவும் வந்து எடுக்கக்குள்ள வந்து உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து எடுக்கக்குள்ள ஒரு ரெண்டு சைடாக பிரிஞ்சுக்கிறாங்க உலகத்தில். ரெண்டு சைடாக பிரிஞ்சுக்கிறாங்க. அந்த உலகத்தில் பிரிஞ்சு ரெண்டு சைட்லையும் தலைமை தாங்குகிற ஒரு நாடு தான் இந்த ரஷ்யா. இந்த ரஷ்யா வந்து ஐசூட்டு தான் அவங்க பார்க்குறாங்க வந்து இந்த எலெக்ஷனில் வேறு ஜனாதிபதி வந்து வந்தீங்கன்னா, சும்மா சார் வேறு ஜனாதிபதி வந்து அந்த புடின் தோற்று வேறு ஜனாதிபதி வந்தீங்கன்னா அவங்க பார்க்குறாங்க வந்து இந்த கொள்கை அரசியல் மாற்றங்களை, சண்டை வலைகள் கூடும், சச்சரவுகளை எல்லாமே ஒரு ஒரு புதிய ஒரு பாதையை நோக்கி போய்த்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நினச்சது நடக்கவே இல்லை. மீண்டும் வந்து பிரசிடென்ட் ஆகினது வந்து புட்டின் தான். புட்டின்ட்ட நீங்கள் பார்த்தேன்டா, புட்டினுடைய ஆட்சி காலத்தை நீங்கள் பார்த்தேன்னா, புட்டின் வந்து ஆட்சியில் ஒன்றாவது வருஷமே வந்து புட்டின் செஞ்ச வேலை என்னென்னா வந்து ரஷ்யாவில் வந்து உளுந்து இந்த பொருளாதாரத்தை வந்து அவர் என்ன செஞ்சார், புஷ் பண்ணி விட்டார். டக்குன்னு வந்து வெஸ்ட்டுக்கு செஞ்சது வந்து இந்த ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை வந்து கூட்டினது.
ஏழு தசம் அஞ்சு வீத வீதத்தால் வந்து ரஷ்யாவில் பொருளாதாரத்தை கூட்டினார். கூட்டினது போதாததுக்கு வந்து இன்னொன்று செஞ்சாங்க. ரெண்டாவது ரஷ்யாவில் மிகவும் மிச்சம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, செச்சன்னியான்னு ஒரு நாடு ஒன்று இருக்குது. இந்த செச்சன்னியா செச்சன்னியான்னு சொல்கிறது வந்து இப்போ ரம்ஜான் கதிரோலாம் அந்த நாட்டில் வந்து தலைவராக இருக்கிறாரு. செச்சன்னியா வந்து இதுக்கு முந்தின காலத்தில் வந்து சண்டை போட்டாங்க, தனி நாடாக கேட்டு. ரஷ்யாவில் நான் பிரிஞ்சு எங்களுக்கு வேறே தனி நாடு ஒன்று தாங்கன்னு சொல்லி ரம்ஜான் கதிரோட பாட் அதாவது அப்பா கூட அப்பான்னா வாப்பாட வாப்பா கூட வந்து சண்டை போட்டிருக்காரு. ரம்ஜான் கதிரோவா வந்து ஒரு கொமாண்டர் ஆகிக்கிறார். அதே மாதிரி வந்து அவர் ஒரு நாட்டு தலைவராகவும் இருக்கிறார். அப்போ வந்து நீங்கள் இதை பார்த்தாலும் ரம்ஜான் கதிரோவெல்லாம் அந்த செச்சன்னியா செட்டில் தான் வராங்க. இப்போ இவங்களாவது பேசி புட்டின் கூப்பிட்டு பேசி ஒரு இணக்கப்பாடு கொண்டு வந்து யுத்தத்தை நிறுத்தி, நீங்கள் ரஷ்யா உள்ளுக்கு எறிங்க, உங்களுக்கு வந்து வேறு தலைவர் ஒன்று தாரும், நீங்கள் தலைவருக்கு கீழே கட்டுப்படுங்க, ஆனால் நீங்கள் ரஷ்யாவுக்கு தான் சொந்தமாக இருப்பீங்க, அதாவது ரஷ்யாவில் கீழே தான் இந்த செச்சன்னியான்ற ஒரு நாடு இருக்கும் என்று சொல்லி ஒரு இணக்கப்பாடை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. இது வந்து மிகவும் ஒரு பெரிய இணக்கப்பாடு. இந்த ரஷ்யாவில் வந்து மிக மிச்ச நாளாக வந்த ஒரு சண்டை சண்டை வந்து இந்த புட்டின் வந்த பொறுத்தும் பேசி வந்து தீர்த்தார். இப்போ நீங்கள் பார்த்தோன்னா வந்து உக்ரைனுக்கு எதிராக இருக்கிற போரில் வந்து செச்சன்னியா தான் அங்கே இறங்கி அடிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தோன்னா விலங்கு வந்து செச்சன்னியாவும் சேர்ந்து தான் அடிக்கிறாங்க. ரஷ்யாவுடைய ஃப்ளக்கெல்லாம் போட்டிக்கிட்டு அவங்கள வந்து ரஷ்யாவுக்கு ரஷ்யா தான் நாடு, ரஷ்யாவுக்கு கீழே இருந்து நான் சண்டை பிடிக்கிறேன் அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து புட்டின் என்ன செஞ்சார், கொண்டு வந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரீமியா. இந்த கிரீமியான்னு ஒரு இடத்த வந்து ரஷ்யா உள்ளுக்கு கொண்டு வந்தது கொண்டு வந்தது புட்டின் வேலை தான். இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்துப்பீங்கன்னா சிரியா சண்டை, சிரியாவில் சண்டை நடந்துச்சு, பெரிய சண்டை. நீங்கள் உலகமே பார்க்காத ஒரு சண்டைன்னு சொல்லுவாங்க சிரியா சண்டைன்னு. இந்த சிரியா சண்டை வந்து பசார் பசார் அல் அசாத் அவருக்கு சப்போர்ட்டாக வந்து புட்டின் இருந்தார். புட்டின் இருந்து மிச்ச நாள் யுத்தத்தை நடத்தி அதை முடித்து அதில் மிச்சம் விமர்சனமும் இருக்குது. வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்கிறாங்க வந்து இந்த புட்டின் வந்து நான் செஞ்ச போர் வந்து ஒரு போர் யுக்திகள், இந்த கையாண்ட யுக்திகள் எல்லாம் வந்து மிகவும் பிழையான யுக்திகள், மிச்ச பேர் வந்து அநியாயம் கொல்லப்பட்டாங்கன்னு சர்ச்சைகள் வந்து புட்டினுக்கு அதில் இருக்குது மிச்சமே. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்ரைன் ஒரு சண்டை ஒன்று போச்சு. இந்த உக்ரைன் சண்டையை வந்து தாக்கினது வந்து என்ன செஞ்சு புட்டின் ஆட்சி காலத்தில் அவர் வந்து செஞ்சார், அது வெற்றியும் பெற்றார். ஆனால் இன்னமும் யுத்தம் முடியலை, யுத்தம் முடியலை. பல விமர்சனங்கள் இருந்தாலும் புட்டின் அந்த யுத்தத்தில் வந்து வெற்றின மாதிரி தான் இப்போக்கி உலக நாடுகள் எல்லாம் அங்கீகாரம் செய்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தா வாக்னர் என்ற ஒரு செட் ஒன்று இருக்கிறாங்க. இப்போ இந்த ரஷ்யாவில் வந்து சொல்ல போனால் ஒவ்வொரு படைகள் இருக்குது. இந்த வாக்னர் படை என்று சொல்கிறது வந்து புட்டினுக்கு ஒரு நெருக்கமான ஒரு படத்தை வாக்னர் படை. இந்த வாக்னர் படை கிட்டத்தட்ட வந்து புட்டினுக்கு எதிராக மாறப்போச்சு. அதையும் இவர் புட்டின் தடுத்து நிறுத்தி அதையும் அதுலேயும் வெற்றி பெற்றார் புட்டின். இப்போ நீங்கள் சொல்ல போனால் வந்து அதே போல் இவர் என்ன செய்கிறாருன்னா வந்து ரஷ்யாவோட இராணுவத்தை வந்து ஒரு பலமான இராணுவமாக உருவாக்குறாரு. அதே போல் வந்து ஒரு பலமான ஒரு உளவுத்துறை உருவாக்குறாரு. இதன் மூலமாக அந்த ரஷ்யா மக்கள்கிட்ட மிகவும் ஒரு பாராட்டையும் வரவேற்பையும் என்ன செஞ்சார், புட்டின் பெற்றார். இதற்கு பிறகு என்ன செஞ்சாருன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்கிற ஒன்றுக்கு இவர் தலையாட்டலை, தலையாட்டு பொம்மையாக அவர் ஒரு காலம் இருந்ததில்லை. இவருக்கு இஷ்டமான மாதிரி தான் இவர் என்ன செஞ்சார், இருந்தார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தோன்னா இதெல்லாம் செஞ்ச பிறகு இதெல்லாம் செஞ்சிட்டாரு தானே, ஆனால் இவருக்கு ஒரு இவருக்கு ஒரு இலக்கு ஒன்று இருக்குது புட்டினுக்கு. அதுதான் வந்து அவர் இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு மட்டும் இந்த ரஷ்யாவை தான் ஆட்சி செய்யணும்.
இது இந்த ரஷ்யாவை ஆட்சி செய்கிறதால வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு ஆட்சி செஞ்சு ஒரு பலமான ரஷ்யா உருவாக்கணும். யாருமே கை வைக்கல, யாருமே ஒன்றுமே செய்யலை, உசுப்பேறாத ஒரு ரஷ்யா ரஷ்யாவை நான் உருவாக்குவேன். ஒரு இராணுவத்தால் இருந்தாலும் நம்பர் ஒன் ரஷ்யா இல்லாத ஒரு நம்பர் ஒன் ரஷ்யாவை நான் உருவாக்குவேன். இந்த அணு ஆயுதம் அதுதான் நான் செய்கிறேன். இந்த கடைசியாக நடந்த உரையில் அவர் என்ன செஞ்சார், புட்டின் சொல்லியிருந்தார். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம் இதுக்கப்புறம் வர நாள்களில் எப்படி புட்டினுடைய செயற்பாடு எல்லாம் இருக்கின்ற இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். நான் இன்றைக்கி வந்து பார்த்தோம், சுருக்கமாக தான் நாங்கள் பார்த்தோம் புட்டின் பதவியேற்பையும் புட்டின் சில சில விஷயங்கள் கொஞ்சம் சின்னதாக தான் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதுக்கப்புறம் வர நாட்களில் புட்டினை பற்றி விரிவாக பார்ப்போம். அடுத்தது அமெரிக்காவில் எலெக்ஷன் நடக்க போகுது நவம்பரில், அங்கிட்டு வந்து ட்ரம்ப்புக்கு தான் கை ஓங்கிக்கின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நான் அதெல்லாம் வந்து சேர்த்து ஒரு வீடியோவில் போடுவோம். இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்திருப்பீங்க. பார்த்தது மட்டும் இல்லை, இந்த வீடியோஸை பிள்ளைகள் என்ன திருத்துங்க, கமெண்ட்டில் வந்து திருத்துங்க. அதே போல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் தாங்க.